നമസ്കാരം.
தமிழரசி, கூடலூர் சட்டமன்றம்.
கூடலூர் தொகுதி ஆமக்குளம் அப்படின்ற கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். எங்க ஊர்ல வந்துட்டு நாங்களாம் செக்ஷன் செவன்டி ஆமா, எங்களுக்கெல்லாம் கரண்ட் கொடுக்க மாட்டாங்களாமா. என்ன மாதிரி நிறைய பேர் படிச்சிட்டு இருக்காங்க. எங்க ஊ- எங்க வீட்லயே மூணு பேர் படிச்சிட்டு இருக்கோம். ஆனா எங்களுக்கு கரண்ட் வசதியே இல்ல. நாங்க பல தடவை கோரிக்கை மனு கொடுத்திருந்தோம், யாருமே அதை எடுத்து பாத்துக்கல. அதனால தான் நாங்க உங்ககிட்ட வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து நீங்க கரண்ட் வசதி கண்டிப்பா செஞ்சு தந்தே ஆகணும். அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நடைபாதை கூட சரியா இல்லவே இல்ல. நாங்க அந்த வழியில நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்கோம். அ- அங்க ஸ்கூல் கூட இருக்கு. மழை நேரத்துல எல்லாம் அங்க ஒரு ஆறு இருக்கு. அந்த ஆத்துல தண்ணி நிறைஞ்சிரும். நீங்க ஆட்சிக்கு வந்தா கண்டிப்பா அதை செஞ்சு தந்தே ஆகணும். என்ன மாதிரி இனி வர இளைஞர்களோட எல்லா சப்போர்ட்டுமே உங்களுக்கு தாயா.
தமிழரசி அவர்கள் தன்னுடைய மனுவில கூட இங்க சொன்ன ரெண்டு கோரிக்கைகளை வச்சிருக்கிறாங்க. முதலாவது, பாண்டி ஆற்றின் குறுக்கே ஒரு பாலம் வேண்டும் என்பது. பாலம் இல்லாதனால தமிழரசியினுடைய கிராமத்தை சேர்ந்தவங்க ஆற்றை கடந்து செல்ல வேண்டிய அவசியம், அதனால மிக சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. இரண்டாவது பிரச்சனை, இவர்கள் வசிப்பது செக்ஷன் பதினேழு பகுதி என்பதால் மின்சாரம் இல்லாம அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக ஆட்சி காலத்துல சிக்ஸ்டீன் ஏ பதினாறு ஏ என்ற ஒரு சிறப்பு பிரிவின் கீழ் மின்சாரம் அளிக்கப்பட்டுச்சு. அது பின்னால வந்த அதிமுக ஆட்சியில் ரத்து செய்யப்பட்டது. கவலைப்படாதீங்க, நூறு நாட்கள்ல நம்ம ஆட்சிக்கு வந்து இதெல்லாம் நிச்சயமாக உறுதியாக செய்வோம். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இதுக்காக பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இதெல்லாம் அன்றாட பிரச்சனைகள், நிச்சயமாக நிறைவேற்றப்படும். திமுக ஆட்சி எந்த நம்பிக்கையோட வரும் நீங்க சொல்றீங்களோ அந்த நம்பிக்கையோட வந்து நாங்க செய்வோம். நம்பிக்கையா இருங்க, தைரியமா இருங்க.
കഴിഞ്ഞ നിയമസഭാ വേളയിൽ നമ്മുടെ തമിഴ്നാട് മുഖ്യമന്ത്രി മു ക സ്റ്റാലിൻ അവർകൾ നമ്മുടെ ഗൂഡല്ലൂരിന് നൽകിത്തരാമെന്ന് പറഞ്ഞിട്ടുള്ള ഒരുപാട് ആവശ്യങ്ങളുണ്ട്. ഈ ആവശ്യങ്ങൾ കഴിഞ്ഞ ഇത്രയും കാലമായിട്ട് നമുക്ക് നടന്നിട്ടില്ല. ഈ ആവശ്യങ്ങളെല്ലാം നടക്കണമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് ഒരു പന്ത്രണ്ട് ആവശ്യങ്ങൾ നമ്മുടെ ഗൂഡല്ലൂർ പന്തല്ലൂർ ജനതയുടെ ആവശ്യമായ ഒരു പന്ത്രണ്ട് കാര്യങ്ങൾ നടത്തണമെന്ന് പറഞ്ഞുകൊണ്ട് നമ്മൾ ഈ വരുന്ന മുപ്പതാം തീയതി നമ്മൾ ഒരു ലക്ഷം ഇമെയിൽ സന്ദേശം മുഖ്യമന്ത്രിക്ക് അയക്കുക എന്നുള്ളൊരു തീരുമാനമെടുത്തിട്ടുണ്ട്. ഇതിൽ നിന്ന് എല്ലാവരും, ഇത് നമ്മുടെ നാടിൻ്റെ ആവശ്യമാണ്, നമ്മുടെ മക്കൾക്ക് നാളേക്ക് വേണ്ടിയുള്ള ആവശ്യമാണ്, ഇതിൽ നിന്ന് ആരും മാറി നിൽക്കാതെ നമ്മുടെ നാളത്തെ ജീവിതത്തിൻ്റെ നിലനിൽപ്പിന് വേണ്ടി നമ്മുടെ ഇവിടെ കറണ്ടിൻ്റെ വിഷയവും അതുപോലെ സെക്ഷൻ സെവൻറ്റിയുടെ വിഷയവും ഞാനടക്കമുള്ള ബോസ്പരയിലുള്ള ആളുകൾ അനുഭവിക്കുന്ന സിക്സ്റ്റീൻ എ നിയമപ്രകാരമുള്ള ഒരുപാട് വിഷയങ്ങൾ നമ്മൾ അനുഭവിക്കുന്നുണ്ട്. അതിൽ നിന്ന് എല്ലാം ഒരു മോചനം നേടാൻ വേണ്ടി ഗൂഡല്ലൂർ പന്തല്ലൂർ ജനങ്ങൾ ഒറ്റക്കെട്ടായിട്ട് പോരാടണം. അതിൻ്റെ ആദ്യഘട്ടമായി ഈ ഇമെയിൽ സന്ദേശത്തിൽ എല്ലാവരും പങ്കാളികളാവണമെന്ന് വിനീതമായി അഭ്യർത്ഥിക്കുന്നു.
நான் ரெடி, நீங்க ரெடியா?